Hi students, welcome to inaindhakaigal IAS academy. So video வந்து அனைக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்ஜினியரிங் டிப்ளமோ படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 50,000க்கு மேலே சம்பளத்தோட தமிழ்நாட்டிலே உங்களுக்கு ஒரு அரசு வேலை ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கு. ஓகேவா? அந்த ஜாப் தான் வந்து பார்த்தீங்கன்னா RRB JE. இந்த RRB JE பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, எல்லாருமே அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அப்ளை பண்ணிருங்க. ஓகேவா? ஸோ B.E diploma நீங்கள் சிவில், இசிஇ, ட்ரிபிள் மெக்கானிக்கல் நாலுத்துல எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. குறிப்பாக மெக்கானிக்கல் அந்த இசிஇ ட்ரிபிள் கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணுங்க. ஏன்னா வேகன்சி உங்களுக்கு நிறையா இருக்கு. மெக்கானிக்கல் தான் நிறையா இருக்கு, அடுத்து இசி ட்ரிபிள் நிறையா இருக்கு. ஓகேவா? நீங்களாம் அப்ளை பண்ணுங்க. சிவிலும் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ டிப்ளமோ இன்ஜினியரிங் படிச்சிருக்கவங்க RRB JEக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ 50,000க்கு மேலே சம்பளத்தோட தமிழ்நாட்டிலே நீங்கள் வேலைக்கு போயிடலாம். சரிங்களா? இதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம CBT 1 CBT 2 ரெண்டு இருக்கு. இப்போ CBT 1ல maths, reasoning, science, general awareness இவ்வளோதான். ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிறப்ப ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இதெல்லாமே அந்த கரண்ட் அஃபேர் ஸ்ட்ராட்டஜிக்கே வரும். கரண்ட் அஃபேர் ஸ்ட்ராட்டஜிக்கோட வெயிட்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ரயில்வே மாதிரியான எக்ஸாம்ஸ்ல. இதை தாண்டி மேக்ஸ், ரீசனிங் அது கொஞ்சம், அதாவது அந்த மேக்ஸ் ரீசனிங் கேட்குறாங்களா அதை வந்து ஃபுல்லாகவே அடிச்சிடணும். எல்லா கொஸ்டினுமே கட் ஆயிடணும் வித்தின் ஷார்ட் டைம்ல. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே டைம் ஆகவே கூடாது. 30 செகண்ட்ல 40 செகண்ட் தான். சார் கொஸ்டின் படிக்கவே அவ்வளோ டைம் ஆகுமே சார்னா அதுக்கு தான் ப்ராக்டிஸ் தேவை. புரியுங்களா? 10 செகண்ட் தான் ஒரு கொஸ்டினை படிக்க, புரியுதா? அதை எப்படி சால்வ் பண்ணலாம்னு யோசிக்க ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட், அது சால்வ் பண்ணி முடிக்க ஒரு 20 செகண்ட், 40 செகண்ட் தான் மேக்ஸிமமே 40 செகண்ட் தான். அப்போ ஈஸியான கொஸ்டின் தான் 30 செகண்ட். ஸோ 30 40 செகண்ட்ஸ்க்குள்ள டக்கு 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 டக்குன்னு சால்வ் பண்ணணும். புரியுதுங்களா? இதை பண்ணிட்டீங்கன்னா CBT 1 முடிஞ்சுச்சு. CBT 2ல இதே விஷயங்கள் தான் இருக்கும், அதை தாண்டி உங்களோட டெக்னிக்கல் இருக்கும். ஓகேவா? அதை தாண்டி உங்களோட டெக்னிக்கல் இருக்கும். அப்படிங்கிறப்ப CBT 2 clear பண்ணிடலாம். ஸோ இதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. CBT 1 CBT 2 clear பண்ணிட்டா அப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் இவ்வளவுதான். ரெண்டே ஸ்டேஜ் தான். புரியுதுங்களா? இந்த ரெண்டு ஸ்டேஜ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல என்ன இருக்கோ அதே தான் செகண்ட் ஸ்டேஜ்ல. அதுல உங்களோட டெக்னிக்கல் தான் எக்ஸ்ட்ரா இருக்க போகுது, வேற எதுவுமே கிடையாது. ஓகே, ரொம்ப ரொம்ப ஈஸியான உங்களுக்கு தெரிஞ்ச சிலபஸ் தான். நீங்க படிக்க போற சிலபஸ் உங்களுக்கு தெரிஞ்சது தான், கேட்க போற கொஸ்டின்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அது என்னென்ன சிலபஸ்னு பார்த்தா அதை படிக்கிறது தான் உங்களோட வேலை. ஓகேவா? இந்த RRB JEக்கு CBT 1க்கு நம்ம அகாடமி கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ contact பண்ணணும்னு நினைக்கிறவங்க 7708197281 இந்த மாதிரி contact பண்ணி டீடைல் கேட்கலாம். ஸோ RRB JEயோட CBT 1க்கு இப்போ கிளாஸ் போயிட்டு இருக்கு. CBT 2க்கு வரப்போற நாட்கள்ல ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா CBT 1 முதல்ல கிளியர் பண்ணோம், அப்பதான் நமக்கு CBT 2 வரும். அதை தாண்டி CBT 2லையுமே CBT 1ல வரப்போ அந்த நான் டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு வரதான் போகுது. அப்படிங்கிறப்ப CBT 1க்கு இப்போ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். வரப்போற நாட்கள் நம்ம CBT 2 concerned இப்போ சிவில், EC, triple மெக்கானிக்னு ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதிரி contact பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் ரொம்ப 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 கம்மியாக தான் வச்சிருக்கோம். அதனால B.E diploma students வாய்ப்பை விட்டுறாதீங்க. இதுக்கு முன்னாடி இந்த JE 2018 தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, திரும்ப இப்போ 2024 தான் வந்திருக்கு. அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. அதனால கொஞ்சம் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க, வந்த சான்ஸை விட்டுறாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.